அகத்தியன் யாம் நாடி ஏகிலும் சூட்சமத்திலும் நாடு நகரம் ஆழி தாண்டி அமர்ந்த பொழுதும் அற்புதமாய் இச்சபையோடு நற்தொடர்பில் இருந்து நற்காட்சிகள் கண்டு வரும் அத்துணை சீடர்களுக்கும் அகத்தியன் யாம் ஏகாதசி பெருவிழாவின் ஆசிகள் நல்கி.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
நற்பூஜை கண்ட அக்கணமே வந்தமர்ந்தோரினுடைய அற்புத இகலோக நிலைகளுக்குள் ஆசிகள் புகுந்து பரந்தாமனுடைய அற்புதமான அவ்வாசி நிலைகளுக்குள் வாக்கிய வார்த்தை நிலைகளுக்குள் அத்துணை வினைகளும் வேறறுக்கப்படுகின்றன சூட்சமமாய் என்று அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பகிர்ந்தது பகிரப்பட்டது ஓர் நாள் திருவேல் திருமுருகப் பெருமகானுடைய அற்புதமான அவ்வேல் செவ்வேல் அவ்வேலோடு இணைந்து இன்றைய ஏகாதசி பெருநாளிலே சங்கு சக்கரமும் அவரவர்கள் சரீரத்திற்குள் புகுந்தது என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
எம் ஆயுதங்களை யாமே வழங்குகின்றோம் என்று பரந்தாமன் அமர்ந்து கூறிய ஆசி கண்டு அகத்தியன் பெருமகிழ்வடைந்து அகமகிழ்வோடு அகமகிழ்வோடு யாம் விளக்குகின்றோம் உரைக்கின்றோம். திருமுருகப் பெருமானுடைய சம்ஹார வேலோடு இணைகின்ற அற்புதமான ஆயுதங்கள் அனைத்தும் ஒன்றாக சிவமகா வாலைச்சித்தன் செங்கோலாய் நிற்கின்றன என்று பரந்தாமன் உரைத்தார். அவ்வுரைக்குள் இருக்கும் அற்புதமான சூட்சமத்தினை அகத்தியன் யாம் உள்ளூர இருக்கும் அர்த்தத்தினை அகத்தியன் விளக்குகின்றோம். அச்செங்கோலே திருமுருகப் பெருமான் கரம் தொட்டு வழங்கிய அற்புதமான பகிரப்பட்ட வேல் ஒவ்வொரு இல்லங்களிலும் வழங்கப்பட்ட பிரபஞ்சமகா சபையின் மூலமாக வழங்கப்பட்ட இயல்பு நிலை வேல் இன்றைய நாளிலிருந்து சங்கு சக்கர நிலையோடு இணைந்து அது செங்கோலாக மாறுகின்றது என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
செங்கோல் தாங்கிய இல்லமும் செங்கோல் ஏந்தி நிற்கும் வாலைச்சித்தன் சபையும் ஒன்றாக இணைகின்றன இன்றைய ஏகாதசி பெருநாளில் என்று அகத்தியன் உரைத்து, அச்செங்கோல் இருக்கும் இல்லம் என் நிலை கடைப்பிடிக்க வேண்டும், எவ்வாறு இகலோகத்தில் நடந்து கொள்ள வேண்டும், ஒருவரி உரைத்தானே சித்தன், இவ்வொரு வார்த்தைக்குள் அண்ட பிரம்மாண்ட ஞானமும் அடங்கிவிட்டது என்று பிறர் நலனை தன் கருத்தில் கொள்வோனே கொள்வோனே நல் ஞானி, அவனுக்கு ஒவ்வொரு நொடியும் சுபநாளிகை என்றுரைத்த வார்த்தை தனை உள்ளிருந்து உரைத்த வார்த்தையாய் அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி பெருமகா பேராற்றல் கொண்ட சபைதனிலிருந்து புறப்படும் அற்புத சற்சங்க நிகழ்வு நல்வெற்றி கண்டு நல் யுகமாற்ற நிகழ்விற்குரிய அற்புதமான பயணங்கள் துவங்கிவிட்டன. சூட்சமமாய் பெரிதொரு காலமதில் இயல்பு நிலையில் நடந்தேறும் அற்புத பயணங்களுக்கு அகத்தியன் அருள் பிரவாக பிரளய சிவமகா வாலைச்சித்தன் சிவ ஆசியிலிருந்து அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி அகமகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்திய பெருமகனாரின் திருவடி தொட்டு வணங்கி, திருத்தாள் பணிந்து வணங்கி, உயர் சபை, உன்னத சபை, உத்தம சபை, சத்திய சபை, நித்திய நிகழ்வுகள் நடந்தேறி சிறந்தேறி வளர்ந்தேறி வருகின்ற இறை உலாவி இறை அமர்ந்து இறை உரை நிகழ்த்துகின்ற இறை மகா சித்தன் அமர்ந்த அற்புதமான சபையை வழங்கிய அகத்திய பேராற்றலின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து சபை கொடுத்தவனே போற்றி, சபையாய் அமர்ந்தவனே போற்றி, சபையாய் வாழ்பவனே போற்றி போற்றி போற்றி, ஆசானாய் இருப்பவனே போற்றி, அற்புதம் புரிபவனே போற்றி, அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த உயரானந்த நிலையெல்லாம் வழங்கி மகிழ்கின்ற ஆனந்தப்படுகின்ற ஆனந்தமய ஆனந்த ரூப அகத்தியமே போற்றி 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 என போற்றி உயர் மலர்களையெல்லாம் உன்னத மலர்களையெல்லாம் உத்தம மலர்களையெல்லாம் நித்திய திருவடியிலே நித்தம் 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 பகிர்ந்து அற்புதமாக வழங்கி திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து உயர் சூட்சமமாக உன்னத சூட்சமமாக உன் திருவடியிலே அமர்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமோ நமக. ஜெகதீசாய நம. ஓம் ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றல் கொண்ட நாமவழிகளை எல்லாம் திருப்பாடல் வரிகளை எல்லாம் அற்புதமாக எம்பெருமான் ஐயனின் சபை பிரம்மாண்ட நாயகனின் திருவடியில் சமர்ப்பித்து மலர்களாக மாற்றி அவன் மேனியில் சமர்ப்பித்து அகத்தியன் யாம் எழுகின்றோம் நல் நிகழ்வாய்.
அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமோ நமக, நமோ நமக.